சூரத்துல் பக்ரா வசனம் 16. அவர்கள் நேர்வழிக்கு பகரமாக தவறான வழியை கொள்முதல் செய்து கொண்டவர்கள். ஆனால் அவர்களின் இவ்வணிகம் அவர்களுக்கு எவ்வித லாபத்தையும் அளிக்கவில்லை. மேலும் அவர்கள் நேர்வழி பெற்றவர்களாகவும் இருக்கவில்லை. நயவஞ்சகர்கள் தங்களுக்கு கிடைத்த விலை மதிப்பற்ற நேர்வழியை விலையாக கொடுத்து உலக லாபத்திற்காக இறை மறுப்பு என்னும் பொருளை கொள்முதல் செய்து கொண்டனர். ஆனால் அவர்களால் இந்த வணிகத்தில் லாபம் அடைய முடியவில்லை. நயவஞ்சகர்களை முஸ்லிம்கள் இனம் கண்டு கொண்டதாலும் நயவஞ்சகர்களின் முயற்சி பலிக்காமல் போனதாலும் நேர்வழி என்னும் முதலையும் அவர்கள் இழந்தார்கள். உலக ஆதாயம் என்னும் லாபத்தையும் இழந்தார்கள். அதாவது நயவஞ்சகர்கள் நேர் வழியை கைவிட்டு தீய வழியை தேர்ந்தெடுத்து கொண்டார்கள் என இவ்வசனத்திற்கு இப்னு மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் உள்ளிட்ட நபித்தோழர்கள் விளக்கம் அளித்துள்ளதாக சுத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். இறை நம்பிக்கைக்கு பதிலாக இறை மறுப்பை வாங்கிக் கொண்டார்கள் என இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கமளிக்கிறார்கள். முஜாஹித் அவர்கள் நயவஞ்சகர்கள் முதலில் இறை நம்பிக்கை கொண்டு விட்டு பின்னர் இறை மறுப்பை தேர்ந்தெடுத்து கொண்டனர் என்றும், கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நல்வழியை விட தவறான வழியை அவர்கள் விரும்பி ஏற்றுக்கொண்டார்கள் என்றும் விளக்கம் அளித்துள்ளார்கள். கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களது இந்த விளக்கம் நபி சாலிஹ் அலை அவர்களுடைய சமூகத்தாரான சமூது கூட்டத்தார் குறித்து அல்லாஹ் கூறியுள்ள பின்வரும் செய்திக்கு ஒத்திருக்கிறது. சமூது கூட்டத்தாருக்கு நாம் நேரான வழியை காட்டினோம், அவர்களோ நேர் வழியை விட குருட்டுத்தனத்தையே விரும்பினார்கள். 41வது அத்தியாயம் வசனம் 17 என அல்லாஹ் கூறுகின்றான். ஆக நயவஞ்சகர்கள் நேர் வழியிலிருந்து பிறழ்ந்து தவறான வழிக்கு சென்று விட்டனர். நேர் வழிக்கு பதிலாக வழிகேட்டை தேர்ந்தெடுத்து கொண்டு நேர் வழியை விலையாக கொடுத்து தீய வழியை வாங்கி கொண்டனர். இருப்பினும் அவர்களது இந்த வாணிகம் லாபம் அளிக்கவில்லை. தங்களது இந்த செயலில் நேர்மையாளர்களாகவும் அவர்கள் இருக்கவில்லை. கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பின்வருமாறு விளக்கம் அளித்துள்ளார்கள் என இப்னு ஜரீர் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹ்வின் மீது ஆணையாக, நயவஞ்சகர்கள் நேர் வழியிலிருந்து தீய வழிக்கும், ஒற்றுமையிலிருந்து பிரிவினைக்கும், அமைதியிலிருந்து அச்சத்திற்கும், நபி வழியிலிருந்து நவீன அனுஷ்டானத்திற்கும் விலகிச் சென்று விட்டனர்.